அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம மதுரையில் புதுசாக வந்திருக்கக்கூடிய சிவா டெக்ஸ்லேருந்து நீங்கள் எல்லாரும் கேட்டுக்கிட்டதுக்கு இணங்க கொஞ்சம் அதிகமான ப்ரைஸில் இருக்க சாரீஸ் எல்லாம் பார்க்க போகிறோம். அதனால் இன்றைக்கி vaalainaar pattu sarees, அதுக்கப்புறம் soft silk sarees, silk sarees எல்லாம் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். எல்லாமே 1500 அந்த ரேஞ்சில் இருக்கக்கூடிய vaalainaar pattu சாரீ இதெல்லாம் சூப்பராக இருக்குது பாருங்கள். இந்த வைலட் கலர் சாரீக்கு இந்த முந்தானை பார்டர் தான் இப்போ ரொம்ப ட்ரெண்டியான ஒரு கலர். சில்க் சாரியில் கூட இதுதான் ரொம்ப ட்ரெண்டாக இருக்குது. vaalainaar pattu சாரியில் அழகழகு கலர்ஸ் எல்லாம் இருந்தது இன்றைக்கி. இந்த பாருங்கள், பார்டருக்கு பதில் ஒரு டான்சிங் டால் மாதிரி இருக்குது. இந்த சாரியும் பிரித்து காட்டுவாங்க பாருங்கள். சாரி ஃபுல்லாகவுமே அந்த பீகாக் ஷேடில் உள்ள ப்ளூ மாதிரி டபுள் ஷேடில் இருந்த ஒரு செம்ம அழகான கலர். இது டபுள் ஷேடா இல்லை ட்ரிபிள் ஷேடான்னு கூட சொல்ல முடியல, அந்த அளவுக்கு இருந்தது. அதுக்கு ஒரு பீச் கலரில் முந்தானை கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகான இந்த vaalainaar pattu சாரியெல்லாம் ஆஃபர் ப்ரைஸில் 1500 ருபீஸில் கிடைக்குது. 1700, 900 அந்த மாதிரி இருக்கக்கூடிய சாரீஸ் தான். vaalainaar pattu சாரியில் நிறைய புத்தம்புது கலெக்ஷன்ஸ் வச்சுருந்தாங்க. அதுலேருந்து கொஞ்சம் சாரீஸ் உங்களோட ஷேர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அந்த ஒரு தனி செக்ஷனே இருக்குது. நமக்கு soft silk saree 1500 range, 2000 அந்த மாதிரி இருக்கக்கூடிய கிஃப்ட் சாரீஸ் எல்லாம் ஒரு தனி செக்ஷன் இருக்குது. அதுலேருந்தும் சாரீஸ் பார்க்கலாம். இந்த சாரியுமே பாருங்கள், ரொம்ப அழகான சாரீஸ். இதில் அந்த க்ரீன் கலர் பார்டர் வந்து அப்படியே ரெட்டப்பட்ட பார்டராக இருக்குது. இந்த சாரியை நமக்காக பிரித்து காமிச்சிருப்பாங்க. இது சாரியோட முந்தானை அந்த க்ரீன் கலரில் இருக்குது, பார்டர் கலரில். ரொம்ப அழகான இந்த சாரியும் 1500 ரூபாய் தான். இப்போ நம்ம பார்க்குறதும் ஒரு பீச் கலரும் ப்ரௌன் கலரும் சேர்ந்த மாதிரி இருக்கக்கூடிய சாரீ. இப்போ நம்ம பார்க்குற சாரீ ரொம்ப ரொம்ப அழகாக இருந்தது. அதாவது ஒரு சாண்டல் கலர்னு சொல்ல முடியாது, ஒரு சில்வர் கலர்னு சொல்ல முடியல. கேரளா சாரீஸ்லாம் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி கலர். அதில் சாரீ ஃபுல்லாக ஒரு லைட்டாக பிங்க்கில் ஒரு புட்டா கொடுத்துருக்காங்க. க்ரீன் கலரில் முந்தானை கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகான சாரீ, ஜரி பார்டரோடு இருந்தது. வாங்க இப்போ நம்ம கொஞ்சம் சாஃப்ட் சில்க் சாரீஸ் பார்க்கலாம். இதெல்லாம் சாஃப்ட் சில்க் சாரீஸ்க்குன்னே தனியாக இருக்கக்கூடிய செக்ஷனில் இருந்த சாரீஸ் தான். இதுலேயும் 1000, 1500 அந்த ரேஞ்சில் நிறைய ஆஃபர் ப்ரைஸில் இருந்த சாரீஸ் தான். இதெல்லாம் கஸ்டமர் செலக்ட் பண்ணிக்கிட்டு இருந்த சாரீ தான். நல்ல ஒரு பெர்பிள் கலரில், ஒரு வெந்தய கலரில் பெரிய பார்டர் கொடுத்துருந்த சாரீ. ஒரு பெரிய தொட்டி நிறைய வச்சுருந்தாங்க சாஃப்ட் சில்க் சாரீஸ். இதெல்லாம் அந்த வைர ஊசி பேட்டர்னில் இருக்கக்கூடிய சாரீ.
ஒரு சிமெண்ட் கலர் சாரீ, அதுக்கு ப்ளூ கலரில் பார்டர் கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே ஆஃபர் ப்ரைஸில் தான் இந்த தொட்டியில் இருந்தது. இந்த சாஃப்ட் சில்க் சாரீலாம் இந்த ப்ளூவில் ஒரு எல்லோ கலர் முந்தானை கொடுத்துருக்காங்களே, இதெல்லாம் 1000 ருபீஸ் ரேஞ்சில் இருந்தது. இதெல்லாம் 1850 ரூபாய் அந்த ரேஞ்சில் உள்ள சாரீ தான் இப்போ 1500 ரூபாய்க்கு நமக்கு கொடுக்குறாங்க. 1500 ரூபாய், 1000 ரூபான்னு ரெண்டு ரேஞ்சில் இந்த பெரிய பாக்ஸ் நிறைய இருந்தது. அதே பேட்டர்னில் இருக்கக்கூடிய சாஃப்ட் சில்க் சாரீஸ். உங்களுக்கு இந்த சாஃப்ட் சில்க் சாரீஸ் எல்லாம் பிடிச்சதுன்னா ஃபஸ்ட் ஃப்ளோர்லேயே இதுக்குன்னு இருக்கக்கூடிய தனி செக்ஷனில் போய் இந்த சாரீஸ் எல்லாம் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இதே மாதிரி டெய்லி புது புது சாரீஸ் எல்லாம் பார்க்குறதுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற புது புது சாரீஸ், புது புது ஆஃபர்ஸ் எல்லாமே உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷனில் வந்துகிட்டே இருக்கும். இந்த ஃபேன்சி சில்க் சாரீ 2100 ரூபாய் சாரீ இப்போ 1650 ரூபாய்க்கு கிடைக்குது. நல்ல க்ரீனில் அழகாக பேபி பிங்க்கில் பார்டர் கொடுத்துருந்தாங்க. பட்டு சாரீ லுக்கில் இருந்தது பார்க்குறதுக்கே. இந்த ப்ளூ கலர் சாரீ கஸ்டமர் பார்த்துட்டு இருக்காங்களே, ஸ்கை ப்ளூ கலர் சாரீ, இது ஆஃபரில் இன்றைக்கி 1000 ரூபாய் ரேஞ்சில் இருந்த சாஃப்ட் சில்க் சாரீ. இப்போ நம்ம பார்க்குறது சாஃப்ட் சில்க் சாரீக்குன்னே உள்ள பாக்ஸு. பக்கத்து பாக்ஸில் தான் அந்த ஃபேன்சி சில்க் சாரீ நிறைய இருந்தது.
ஓ, 1300 ரூபாய், இப்போ 1000 ரூபாய் தான் என்ன?
இந்த ஃபேன்சி சில்க் இந்த ப்ளூ சொன்னேன்ல 1000 ரூபாய் போட்டிருக்காங்க பாருங்கள் ஆஃபர் ப்ரைஸில். இந்த சாரீ ரொம்ப அழகாக இருந்தது. இதோட முந்தானை வந்து நல்ல மெரூன் கலர்லேயும் சாரீ பாடி ஃபுல்லாக பேபி பிங்க்கில் ஒரு மாதிரி சூப்பராக இருந்த சாரீ, பார்டர்லெஸ் சாரீ. அதுக்கு பதில் பெரிய பெரிய மாங்காயாக இருக்குது. இது சாஃப்ட் சில்க்னால் ரொம்ப சாஃப்டாக இல்லாமல் ஒரு மாதிரி காட்டன் மிக்ஸ்டாக இருக்கும் இந்த மெட்டீரியல் மட்டும். இது கட்டுறதுக்கு ரொம்ப நல்லா வரும். இதுவும் அதே தான், எல்லோ அண்ட் க்ரீன். இந்த மெட்டீரியல் டச் பண்ணி பார்க்கும்போதே தெரியும் இது ரொம்ப நல்லாயிருக்கும். கட்டுறதுக்கு, ஃப்ளீட் எடுத்து கட்டுறதுக்கு ரொம்ப வழுகாமல் சூப்பராக வரும். இதுவும் அந்த வெந்தய மஞ்சளில் ஒரு மெரூன் கலர் இருக்கிற ஒரு ட்ரெடிஷ்னல் லுக் சாரீ. இது எல்லாமே 1500 ரேஞ்சில் இருந்த சாஃப்ட் சில்க் சாரீஸ் தான். பக்கத்தில் இந்த பாக்ஸில் தான் ஃபுல்லாக இந்த ஃபேன்சி சில்க் சாரீஸ் இருந்தது. இதுவும் 1800 ரூபாய் சாரீ, இப்போ 1300ன்னு போட்டிருக்காங்க. ஸோ 1300லேருந்து 1500க்குள்ளே நிறைய இருந்தது இந்த பாக்ஸில். இப்போ நம்ம பார்க்குற இந்த சாரீ 2000 ரூபாய் சாரீ 1550ன்னு போட்டிருக்காங்க. செமி பட்டுன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த சாரீ தான் இதெல்லாம். இது 1450 இந்த க்ரீன் கலர் சாரியோட ரேட்டு.
இந்த க்ரீன் கலர் சாரியும் 1900 ரூபாய் ஒரிஜினல் ரேட்டு போட்டு 1450க்கு நமக்கு கொடுக்குறாங்க. ஸோ இது எல்லாமே ஃபஸ்ட்டு நான் சொன்ன மாதிரி தான் 1500 அந்த ரேஞ்சில் இருக்கக்கூடிய சாரீ. நம்ம வீடியோவில் எல்லாருமே கேட்டுகிட்டே இருக்கீங்க இந்த ஆஃபர் எத்தனை நாளைக்கு இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. வரக்கூடிய கிறிஸ்மஸ், நியூ இயர், பொங்கல்னு நிறைய ஃபங்க்ஷன்ஸ் வர்றதுனால நிறைய நாள் இருக்கும்னு நானும் நம்புகிறேன். கடையில் கேட்டுட்டு உங்களுக்கு கரெக்டாக சொல்கிறேன். அப்படியே இந்த செமி பட்டு சாரிக்கு பக்கத்தில் பார்த்தோம் அப்படின்னா சூப்பரான காட்டன் சாரீஸ் எல்லாம் வச்சுருந்தாங்க. இதெல்லாம் சாஃப்ட் காட்டன் சாரீஸ், ரொம்பவே பிராண்டடான சாரீ. ஒரு சாண்டலில் பிளாக் கலரில் அழகாக ஒரு டிசைன் கொடுத்து முந்தானையும் பிளாக்ல கொடுத்துருந்தாங்க. இந்த சாரியோட ரேட்டு 1650 ரூபாய். இது சாரியோட ப்ளவுஸ் பிளாக்ல கொடுத்துருக்காங்க. ரொம்ப ரொம்ப அழகாக இருந்தது. இந்த மாதிரி சாரீஸ் எல்லாம் ஆஃபீஸ் வேர் பண்ணிட்டு போகிறதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த சாரீ பாருங்கள், பார்டர் வந்து ஒரு செக்டு டைப்பில் கொடுத்துருக்காங்க. சாரியோட ரேட்டு 1700 ருபீஸ். இந்த மாதிரி பிராண்டடான டோலோ சாரீ, ஜூட் சில்க் சாரீஸ் எல்லாமே ஒரு தனி பாக்ஸில் வச்சுருந்தாங்க. இதுவும் ஆஃபர் ப்ரைஸில் தான் கொடுத்துருக்காங்க. இந்த மெரூன் கலர் முந்தானை இருக்கிறது ஒரு சாஃப்ட் சில்க் சாரீ. சாரீ ஃபுல்லாக அழகான ஒரு எல்லோ கலரில் வந்துடுது. இதுவும் 1000 ருபீஸ் அந்த ரேஞ்சில் இருந்த சாரீ தான். Thanks for வாட்சிங்.